நீட் தேர்வு தொடர்பாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மத்திய அரசின் அனுமதி கிடைத்தவுடன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் விரைவில் பவானி கூட்டு குடிநீர் திட்டம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் கூறினார். வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஐந்து நாட்களுக்குள் நிவாரணம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் கோவையில் மோனோ ரயில் திட்டம் கொண்டுவர முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்க கோரி வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கோப்புகள் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுகின்றன. ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பாரத பிரதமர் அவர்கள் நேரிலே சந்தித்து சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த நீட் தேர்வு தமிழகத்திலே உகந்ததல்ல, அதை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைப்போம்.